இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, குழந்தைகளே, பெற்றோரே, பெரியோரே, இந்த அதிகாலை வேளையிலே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். இந்த இறைவார்த்தையை தந்து ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கும் போது அவரை புகழ்வோமா? அவரை போற்றுவோம், அவரை ஆராதிப்போம், அவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த நாளை தந்து எங்களை ஆசீர்வதிக்கும் போது ஆண்டவரே, நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்தும். உம்முடைய அருள்கரம் எங்களை தொடட்டும். தூய ஆவியின் வல்லமையால் எங்களை நிரப்பி இந்த நாள் முழுவதும் நாங்கள் எங்கு செல்ல வேண்டும், எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பது எங்களுக்கு அறிவுறுத்தி நாங்கள் நல்ல வழிகளில் செல்வதற்கு உம்முடைய தூய ஆவியின் அருளை தந்து எங்களை வழி நடத்தும். ஆமென். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை தொடக்க நூல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இரண்டாவது இறைவார்த்தை. யாக்கோபின் குடும்ப வரலாறு இது. யோசேப்பு பதினேழு வயது இளைஞராய் இருந்தபோது தம் தந்தையின் மறு மனைவியரான பில்கா சில்பா என்பவர்களுடைய புதல்வர்களான தம் சகோதரரோடு மந்தையை மேய்த்து கொண்டிருந்தார். பதினேழு வயது வரை யோசேப்பின் வாழ்க்கை மகிழ்ச்சியான, ஆனந்தமான, கவலைகளற்ற, துன்பமற்ற வாழ்க்கையாக இருந்தது. தந்தையின் அன்பு, தாயின் அன்பு, வீட்டில் உள்ளவரின் அன்பு இவை அனைத்தும் அவருக்கு அதிகமாக கிடைத்தது. மகிழ்ச்சியோடு அவர் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். பதினேழு வயதிற்கு பிறகு யாரும் சந்திக்காத துன்பங்களும் துயரங்களும் வாழ்வின் போராட்டங்களும் அவரால் சந்திக்க நேர்ந்தது. பதினேழு வயதுக்கு பிறகுதான் அவருடைய சகோதரர்கள் அவரை பாழ்கிணற்றில் தள்ளினார்கள். எகிப்திய வணிகருக்கு அவரை விற்றார்கள். அவரை தனிமைப்படுத்தினார்கள். அவருடைய அங்கியை ஒரு விலங்கின் இரத்தத்தில் தோய்த்து அவர் இறந்து விட்டார் என்று தன்னுடைய தந்தைக்கு சொன்னார்கள். எகிப்தில் சென்ற பிறகும் அவர் தனிமையில் வாடினார். அவர் சிறையில் அடைக்கப்பட்டார்.
அங்கேதான் எல்லா வகையான துன்பங்களையும் முப்பது வயது வரை அவர் அனுபவித்தார். கிட்டத்தட்ட பதினேழு வயதிலிருந்து முப்பது வயது வரை பதிமூன்று வருடங்கள் மிகவும் துன்பமான சூழல்களில் தனது வாழ்க்கையை கழித்து வந்தார். ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரச்சனைகள், இந்த துன்பங்கள், இந்த வாழ்க்கை போராட்டம் யோசேப்பின் வாழ்க்கையை தகர்த்து அழித்து விடவில்லை, வாழ்க்கையை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடவில்லை. என்னிடம் ஒரு நபர் சொன்னார், ஃபாதர், எனது வீட்டில் பிரச்சனை, அனைத்தும் எனக்கு எதிராக இருப்பது போன்ற உணர்வு என்னில் இருக்கிறது, என்னில் நிம்மதி இல்லை, கடன் பிரச்சனை ஒரு புறம், வட்டிக்காரர்கள் வந்து மிகவும் கேவலமாக என்னை திட்டுகிறார்கள், பேசுகிறார்கள், கணவர் குடித்து விட்டு வருகிறார், எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று எனக்கு பயம் இருக்கிறது, என்னுள் கவலை எழுகிறது என்று சொன்னார். இன்று நமது வாழ்வும் இப்படிப்பட்ட கவலை, கண்ணீர், துன்பம், துயரத்தோடு சென்று கொண்டிருக்கிறது. வாழ்வில் நம்பிக்கை முற்றிலும் இழந்து அவநம்பிக்கை வாழ்க்கையை ஆட்கொண்டிருக்கிறது. எதிர்காலம் சூன்யமாகி கேள்விக்குறியாகி இருளடைந்து இனி நான் எதற்கு வாழ வேண்டும் என்று சிந்திப்பவர்களும் உண்டு. அமைதியற்ற எனது சகோதரமே, அமைதியை இழந்தவர்களே, யோசேப்பு துன்பங்களை சந்தித்தது கடவுளின் கரத்தில் இருந்து கொண்டு மட்டுமே. கடவுளிடம் உள்ள நெருக்கமான உறவில்தான் யோசேப்பு துன்பங்களை சந்தித்தார். கடவுளின் மீது கொண்ட அளவில்லாத பற்றினால் துன்பங்களை சந்தித்தார். இதனால் துன்பத்தை எதிர்கொள்வதற்கான துணிச்சலும் பிரச்சனைகளை சந்திப்பதற்கான சக்தியும் அவருக்கு கிடைத்தது. ஆண்டவர் அதை அளவில்லாமற் அவருக்கு கொடுத்தார். இன்று இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் நமக்கு கிடைக்க ஜெபிப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.